ஷூட்டிங் ஒரு பக்கம், டப்பிங் ஒரு பக்கம், அனல் பறக்கும் Thug Life. S T R தந்த அப்டேட். பிரபல இயக்குனர் MANIRATHNAM இயக்கத்தில் ulaganayagan kamalhaasan, Simbu உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் நடித்து வரும் திரைப்படம்தான் Thug Life. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் என்ற திரைப்படத்தின் மூலம் புகழ்பெற்ற இயக்குனர் தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் நடிகர் SIMBU தனது நாற்பத்தி எட்டாவது திரைப்படத்தை நடிக்க உள்ளார் என்கின்ற தகவல்கள் கடந்த ஆண்டு வெளியானது. மேலும் அந்த படத்திற்கான பணிகளும் ஜோராக நடைபெற்று வந்தது. ஆனால் இப்போது அந்த திரைப்பட பணிகள் பாதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ulaganayagan kamalhaasan முன்னணி கதாபாத்திரம் ஏற்று நடிக்கும் பிரபல இயக்குனர் MANIRATHNAM இயக்கத்தில் உருவாகும் Thug Life என்கின்ற திரைப்படத்தில் நடிக்க ஒப்பந்தமானார் SIMBU. தொடர்ச்சியாக அந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு பணிகளிலும் அவர் பங்கேற்றார். இயக்குனர் MANIRATHNAM இயக்கத்தில் இரண்டாவது முறையாக SIMBU நடிப்பது குறிப்பிடத்தக்கது. அதே சமயத்தில் ulaganayagan கமல்ஹாசனோடு முதல் முறையாக நடிகர் SIMBU இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிக்க உள்ளார். கமலின் மகன் கதாபாத்திரத்தில் SIMBU Thug Life படத்தில் நடிப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்தியாவின் பல பகுதிகளில் Thug Life திரைப்படத்திற்கான படப்பிடிப்பு பணிகள் நடந்து வரும் அதே நேரத்தில் தனக்கான படப்பிடிப்பு பணிகளை முடித்துள்ள SIMBU இப்போது டப்பிங் பணிகளை துவங்கியுள்ளார். ஷூட்டிங் மற்றும் டப்பிங் என்று Thug Life திரைப்படம் விறுவிறுப்பாக உருவாகி வருவது இதன் மூலம் தெரிகிறது.